ஓகே, நமக்கு தான் பாக்ஸ் எடுக்கிறாங்க. நம்மளது மேலாக தான் இருக்குது. அப்படியே தூக்கி இப்படி வச்சிட்டா வேலை முடிஞ்சிடும். நல்லா பைபாஸ் ரோடு மாரி இருக்குது பாருங்க, என்ன குளிர் குளிருது. ஒரு கட்டிங்கில் திரும்ப போனாங்க.
கிளச்சு மிச்சினாவே என்ன ஆகும்னா உங்களுக்கு இன்ஜின் கத்த ஆரம்பிச்சிடும்.
ஆ இன்ஜின் கத்த ஆரம்பிச்சோம்.
ஆமாம்.
Welcome back to the channel guys. இப்போ பார்த்தீங்கன்னா பேப்பர் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. லோடு வந்து Export container வந்து நாக்பூருக்கு ஏற்றணும். இந்த கம்பெனிக்கு நான் போனதில்லை, போய் ஏற்றணும். வாங்க போய் பார்க்கலாம் எந்த company. C D E T C D E T private limited அவ்வளோதான் போட்டிருக்கு. சரி ரைட்டு, போயிட்டு எம்டி யார்டுக்கு போகலாம். செவன் யார்டுக்கு போகணும். சிக்காலுக்கு பக்கத்தில் இருக்க யார்டுக்கு போகணும். போயிட்டு எம்டி ஏற்றலாம். அங்கேருந்து கிளம்பலாம் வாங்க. யார்டும் எப்படி இருக்குன்னு தெரியல. காய்ஸ் யார்டுக்கு வந்துட்டேன். வண்டி கொஞ்சம் முன்னாடி நவுத்தி விட்டு முன்னாடி நவுத்தி விட்டு போயிட்டு ஏற்றலாமா நான் கேட்போம். ஓகே, பாக்ஸ் தேட சொல்லிட்டாங்க. டூ ஒன் எயிட் லாஸ்ட்டில் இந்த மாதிரி க்ரீன் கலர் பாக்ஸ் தான். இங்கே இல்லை, நம்ம வண்டி இங்கே தான் இருக்குது. போய் தேடி பார்ப்போம். ஏன்னா இந்த மாதிரி இடத்துல வந்து நான் வந்து நாலு கணக்கெல்லாம் தேடி இருக்கோம் பாக்ஸு. ஆனால் வந்து எப்பயுமே இந்த வண்டி நிறுத்துகிற இடத்துல பக்கத்துலேயே பார்த்துடணும். ஏன்னா அங்கே தான் வந்து இந்த பாக்ஸே இருக்கும். ஒரு சில நேரம் நாங்கள் அது தே அது இல்லாத இங்கே பார்க்காத எங்கெங்கேயோ போய் சுற்றிட்டு பார்த்துட்டு வந்தோம்னா கடைசியில் வண்டிக்கு போய் உட்காரலாண்டான்னு வருவோம். ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா பாக்ஸு வண்டிக்கு பக்கத்துலேயே தான் இருக்கும். இங்கே இல்லை, அப்படி போய் பார்க்கலாம். இன்னும் தேடுவோம். இன்னும் எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல. மொத்தமாக இந்த கம்பெனிக்கு வந்து அஞ்சு வண்டி போக போகுது. அஞ்சு வண்டி யார் யார் என்னான்னு தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்குது என்ன ஏதுன்னு பார்க்கலாம். மக்களே, நானும் அந்த முக்குலேருந்து இந்த முக்கு வரைக்கும் தேடி பார்த்துட்டு வந்துட்டேன். பாக்ஸ் எங்கே இருக்குதுன்னே தெரியல.
எங்கே இருக்குது? ஆ ரைட்டு கைஸ், இவ்வளோ நேரம் நான் சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த கதை நடந்து போச்சு பாருங்க. அது இருக்கு பாருங்க, முப்பது பதினெ எண்பத்தெட்டு இரநூத்தி பதினெட்டு அது இருக்க பாக்ஸு. இந்த இருக்குது பாருங்க வண்டி. இது தெரியாத இதை நான் கவனிக்காத போயிட்டு அந்த ரவுண்டு ஃபுல்லாக சுற்றிட்டு இந்த ரவுண்டையும் பார்த்துட்டு இதையும் முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் வரேன். இப்படி வரும்போது தான் திரும்ப ரிட்டர்ன் வரும்போது தான் கிடைக்குது. சப்பா சரி ஓகே, வண்டி இப்படியே இருக்கட்டும். ஆப்ரேட்டரு எஸ்கார்டு அதோ இருக்குது, போயிட்டு கூப்பிடுவோம். எஸ்கார்டை கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு ஏற்றலாம். ஆப்ரேட்டர் இல்லையா கைஸ், அவர் சும்மா உட்காந்துங்கிறாராம். ஆப்ரேட்டர் எங்கேயோ போயிருக்காராம். சரி போயிட்டு வண்டியில் உட்காரோம், வரட்டும், வந்தோடனே ஏற்றிக்கலாம். லாக்கெல்லாம் வந்து டமால் டுமில்னு தூக்கி போட்டதில் லாக்கெல்லாம் திருப்பிக்கிச்சு. ஏன்னா நம்மளது இங்கேயே இருக்கட்டும், ஏன்னா பாக்ஸு அது தான் இருக்குது, அதனால் வந்து இங்கேயே இருக்கட்டும். அப்படியே வந்து ஏற்றி ஈஸியாக எடுத்து வச்சுருவாங்க, ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ ஓகே கைஸ், ஆப்ரேட்டர் வரட்டும், வந்தோடனே நம்ம ஏற்றலாம். ஓகே, நமக்கு தான் பாக்ஸ் எடுக்கிறாங்க. நம்மளது மேலாக தான் இருக்குது. அப்படியே தூக்கி இப்படி வச்சுட்டா வேலை முடிஞ்சிடும். ஏற்றியாச்சு. பாக்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டு இருந்ததால் எதுவும் Video எடுக்க முடியல. ஏன்னா ஒரு ஆள் தான் இருக்கிறோம், பாக்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ணணும். நாங்களே வந்து ஒரே ஆளே உட்காந்து வீடியோவும் எடுக்கணும், பாக்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா கஷ்டம். ஏற்றி வச்சு கிளம்பலாம் வாங்க இங்கேருந்து. அப்பா இந்த பாக்ஸு தேடி ஏற்றுறதுக்குள்ளே பெரும்பாடாக இருக்குது. கிளம்பலாமா? நல்லா பைபாஸ் ரோடு மாரி இருக்குது பாருங்க, என்ன கூட கொடுக்குது. ஒரு கட்டிங்கில் திரும்ப போனாங்க.
கேட்டுக்கு வந்துட்டேன். சர்வே பண்ணணும். சர்வே பண்ணிவிட்டு அவுட் பாஸ் போட்டு வெளியே போகலாம். உள்ளே ஓரளவு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. சர்வே பண்ணுவோம். சர்வேயர் எங்கே இருக்கிறாருன்னு தெரில. நம்ம வண்டி சர்வே முடிஞ்சது, அந்த வண்டிக்கு போயிருக்காங்க. அவுட் பாஸ் போட்டுலாம் போயிட்டு பூத்துக்கு போய் பார்ப்போம். உள்ளே யாருமே இல்லை, அப்போ அவர் தான் வரணும். அவுட் பாஸ் போட்டாச்சு. ஓகே, கிளம்பலாமா? கண்ணாடி வேற பூத்து போய்க்கிற மாதிரி இருக்குதே. ஓகே, மெயின் ரோடு வந்தாச்சு. இன்னும் நாப்பாளையம் பிரிட்ஜுக்கிட்ட போயிட்டு ஃபோன் அடிக்கணும் எங்கள் ஆளுங்களுக்கு. நான் நேராக பங்குக்கு வந்து டீசல் போடணுமா, இல்லை வண்டி வேலை சொன்னேன் கிளச்சு பெடல் ஃபுல்லாக விட்டா தான் ரேஸ் ஆகி தான் வண்டி போகுதுன்னு, அதை எதுவும் பார்க்குறாங்களா இல்லை அர்ஜென்ட்டு போ பரவாயில்ல போய் வந்து பார்த்துக்கலான்னு போன்றாங்களா தெரியல. ஃபோன் அடித்து பார்க்கலாம். நம்ம பங்கு பக்கத்தில் வந்துட்டோம். வண்டி வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் டீசல் போட்டுக்கலாம். ஷெட்டு பேக் சைடிலோட பங்கு பேக் சைடில் போயிட்டு விட்டுட்டு வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் டீசல் போட்டுக்க வேண்டியதான்.
ஏ பொங்கலப்பா பொங்கல். நைட்டு நேரத்தில் வேலையை சொல்லி பார்க்கணுன்னாலே கஷ்டம்தான். சொல்லியிருக்கிற வேலையை
அதுக்கு தான் இங்கேருந்து வாங்கிட்டு போயிருந்தோம்.
இந்தா பேட்ரி வேலை.
இல்லை, செக் பண்ணு போனே அது கம்மனு ஒரு முப்பது வண்டி இருக்குங்க.
ம்
அது போக முடியல. எதிர் இங்கே சுற்றி சுற்றுறேன் என்ன நான் இப்போ பார்க்க மாட்டேன் எனக்கு.
இந்த கிளச்சு பெடல் இதுவாலே ஒரு சில நேரம் வந்துன்னா ஆ ஆ பிக்கப் நல்லா ஆகுது.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் சமயத்தில்.
ஒரு சில நேரம் பிக்கப்பே ஆக மாட்டேங்குது. அதே மாதிரி அந்த அந்த புரியல லைட்டு உள்ளையா?
லைட் உள்ள கடை, லைட் உள்ள கடை, லைட் உள்ள லைட் உள்ள கடை. ஆமாம்,
பிக்கப் ஆகிற நேரத்தில் பிக்கப் ஆகிற நேரத்தில் நல்லா இதுவாகி போகுதா?
ஒன்று ஒன்று உள்ள ஒன்று.
ஒரு டைம் வண்டியை நிறுத்திட்டு திரும்ப ஆஃப் பண்ணிட்டு திரும்ப எடுத்தோன்னா மறுபடியும் மெத மெத மெதன்னு தான் போகுது.
ஆ ஆ ஆமாம்.
அதே மாதிரி இந்த ஆர்பிஎம்மும் அதே மாதிரி தான். ஒரு சில டைமில் பதினஞ்சு ஆர்பிஎம் வச்சுன்னா வண்டி ஐம்பத்தஞ்சு போவோம்.
இன்ஜினு இல்லை இல்லை, அது என்ன ஆச்சுன்னா கிளச்சு மிச்சினாவே நான் ஒன்றா உங்களுக்கு இன்ஜின் காற்ற ஆரம்பிச்சிடும்.
ம் ஆ இன்ஜின் கத்த ஆரம்பிச்சோம்.
ஆமாம், ஆ சொல்லுங்கள்.
ஆமாம், அப்படி தான் ஓடுது.
நீங்கள் எப்படி சொல்லலாம், கிளச்சு பால்னா இன்ஜின் ஓன் காற்றுப்பா வண்டி போக சொன்னிச்சிக்க தெரிஞ்சிடும்.
அந்த ஆ ஆமாம். ஆ ஆ
நீங்கள் பிக்கப் ஆகுது அடங்குன்னு வச்சுக்கேன், அது நான் வேணா மெயின் எங்கே ஓடுன்னு தெரியாது.
ம் ஆமாம்.
நாசில் ஓடுற டர்போ ஓடுறதா தெரியாது.
ம் ம்
அது வித்தியாசமே. இன்ஜின் ஓவன் கற்றுப்பா வண்டி போகல.
வேறு பொருள் வச்சு எடுத்துச்சா?
ஆ ஃபஸ்ட்டு மூவி ரெண்டு மூவி பார்த்துக்கோ.
ஆ ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு எப்படி மூவி எது இப்படி மூவி வரும்.
ஆ சரி.
வண்டி ஓட்டுங்களா ஃபஸ்ட் ஓட்டிங்களா?
ம்
ஃபஸ்ட் வந்தீங்களா அப்படி வந்து விட்டீங்களா?
ம்
இப்போ கிளச்சஸ் பண்ணீங்களா? இந்த மூவி அங்கே எப்படி பாருங்க, தெரிஞ்சிடும்.
ஆ பார்க்குறேன். ஒன்று அந்த அளவுக்கு லைட்டாக தான் போகுது.
லைட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க கொஞ்சம் முன்னைக்கு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் போக போக தான் தெரியும் என்ன ஆகுதுன்னு, பார்க்கலாம். என்னமோ வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டாங்க. இந்த இதில் சொல்லுவாங்க பாருங்க, இருட்டு வேலை குருட்டு வேலைன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி என்னமோ வந்து பண்ணிட்டு போனாங்க. சரியாயிடும்னு சொல்கிறாங்க. வண்டி ஓட்டி பார்த்தா தான் தெரியும். ஓகே, இன்னும் அவங்க வந்து டீசல் போட்டு கிளம்ப சொல்லி சொல்லலை. நான் வந்து டீசல் போட்டு கிளம்பும் போது நான் கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். பாய்.